குலதெய்வத்தை தொலைத்தவர்கள் தான் இந்த மாதிரி வந்து குலதெய்வம் வந்து நாங்கள் தாத்தா வழி வழியா இப்படியே போயிட்டாரு, அதனால நாங்களும் அந்த மாதிரி குலதெய்வத்தை வந்து நாங்கள் பெருமாள் குலதெய்வமா இருக்கு, முருகன் குலதெய்வமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழிபட்டுட்டு இருக்காங்க. அதை தொலைத்ததுனால அவங்க வந்து அப்படியே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது தப்பு கிடையாது. ஆனா குலதெய்வ வழிபாடு என்பது என்ன அப்படின்னா, கோள்கள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் சொல்லுவாங்க. அந்த பிளானட்ஸால சில விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா அந்த பிளானட்ஸ் தன்மையை மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த குலதெய்வத்துக்கு இருக்கு அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. மூன்று முறையாவது திருவிழா இல்லாத நேரத்தில் குலதெய்வ கோயிலுக்கு பாத்தீங்கன்னா வெறும் காலியா இருக்கும். குலதெய்வம் ஏதாவது திருவிழா இல்லாத நேரத்துல அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் காலியா தனியா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் தான் அந்த தாத்தாவும் பாட்டியும் விரும்புவது என்னை பார்ப்பதற்கு யாராவது பேரனோ பேத்தியோ வரமாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கக்கூடிய காலம் வந்து அந்த காலம் தான். எந்த கடவுளுக்கு உங்கள் கொடுக்க நினைத்தாலும், அது பெருமாளாக இருந்தாலும் அம்மனாக இருந்தாலும் ஆஹ் ஈசனாக இருந்தாலும் முருகனாக இருந்தாலும் விநாயக பெருமானாக இருந்தாலும் அவங்க கொடுக்கணும்னா குலதெய்வத்தின் வழிபாடு மூலமாக தான் கொடுக்க முடியும். யாருக்கு? குலதெய்வ வழிபாடை மேற்கொள்பவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன். அப்போ இவங்க நினைத்தால் குலதெய்வம் வழியாக கூட, இப்போ குலதெய்வம் கட்டி இருக்கு.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.
அனைத்து Sitharyugam நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இப்போ குலதெய்வத்தை பற்றியான ஒரு மிக தெளிவான ஒரு விளக்கம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா குலதெய்வத்தை வந்து வழிபாடும் வந்து ஒழுங்கா செய்யறதில்ல, குலதெய்வமே நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கு. குலதெய்வத்தோட உன்னதமும் தெரியாமல் நம்ம பிற தெய்வங்களையும் பிற கடவுள்களையும் நாடிக்கொண்டிருப்பது நம்ம மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முதல் முதலாக இப்ப குலதெய்வம் இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக குலதெய்வத்தோட வழிபாடு, குலதெய்வ குலதெய்வத்தோட துணையின்றி உங்களுக்கு பிற தெய்வங்களால் எந்த ஒரு பயனும் இல்லவே இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குலதெய்வம்னா யாரு, அவங்க என்ன அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோட குலதெய்வம் முருகரா இருப்பாரு, என்னோட குலதெய்வம் பெருமாள், என்னோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் நிறைய இருக்காங்க. இப்போ பெருமாள், முருகர் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துல வரமாட்டாங்க. பெரிய பெரிய கடவுள்லாம் சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வரமாட்டாங்க. குலதெய்வத்தை தொலைத்தவர்கள் தான் இந்த மாதிரி வந்து குலதெய்வம் வந்து நாங்கள் தாத்தா வழி வழியா இப்படியே போயிட்டாரு, அதனால நாங்களும் அந்த மாதிரி குலதெய்வத்தை வந்து நாங்கள் பெருமாள் குலதெய்வமா இருக்கு, முருகன் குலதெய்வமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழிபட்டுட்டு இருக்காங்க. அதை தொலைத்ததுனால அவங்க வந்து அப்படியே அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அது தப்பு கிடையாது. ஆனா குலதெய்வ வழிபாடு என்பது என்ன அப்படின்னா, கோள்கள் செய்யாததை குலதெய்வம் செய்யும் சொல்லுவாங்க. அந்த பிளானட்ஸால சில விஷயம் நமக்கு நடக்குது அப்படின்னா அந்த பிளானட்ஸ் தன்மையை மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து இந்த குலதெய்வத்துக்கு இருக்கு அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அது இல்லாம வந்து ஒரு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்கவங்க இன்னொரு குலதெய்வத்தைக்காரங்களை கூப்பிட்டு எங்களோட குலதெய்வம் வந்து ரொம்ப சக்தியானது வாங்க அப்படின்னு அந்த கூப்பிடக்கூட பழக்கம் இல்லாத ஒரே விஷயம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு மட்டும்தான். இப்போ இந்த தென்னிந்தியால நிறைய பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுல இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனா அது எல்லார் வீட்லயும் எப்படி வழிபடுறாங்க, எப்படி அந்த குலதெய்வத்தோட படத்தை வச்சிருக்காங்க அப்படின்னா ரொம்ப சிறிய படமாக, ரொம்ப சின்ன படமாக. இப்ப நம்ம முருகன் படம் இருக்கும், அம்மன் படம் இருக்கும், பெருமாள் படம் இருக்கும். இந்த மாதிரி படங்கள்ல வந்து ஓரமா வந்து குலதெய்வத்தை படத்தை வந்து செருகி வைக்கிறது வந்து நிறைய வீட்டுல வந்து நம்ம பாக்குறோம். குலதெய்வ படம் தான் மிகப்பெரிய படமாக இருக்கணும் அப்படின்றத முதல்ல நான் சொல்லிக் கொள்றேன். இதை உங்க வீட்டுல இருக்கிற படங்களோடையே ஒரு இன்ச்சு அதிகமா குலதெய்வத்தோட படத்தோட படம் தான் நம்ம வைக்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை வந்து நான் குலதெய்வத்துக்கிட்ட போய் நான் வந்து ஏதாவது வேண்டுதல் வச்சு குலதெய்வத்துக்கு நான் ஏதாவது பரிகாரம் பண்றது, குலதெய்வத்துக்கு ஏதாவது நான் ஸ்பெஷலா ஏதாவது ஒரு மண்டபம் கட்டி கொடுக்கறது, கோயில் கட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் நான் பண்ணா எனக்கு எல்லா விஷயமும் நடந்துருமா என் குடும்பத்துக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டீங்கன்னா கண்டிப்பாக அப்படின்னா நடக்கவே நடக்காது. ஏன் அப்படின்னா குலதெய்வம் என்பது யாரு அப்படின்றது கண் முன்னாடி வாழ்ந்து மறைந்தவர்களுக்கு பேர் தான் தெய்வம்னு சொல்லுவாங்க. இவங்களை பாருங்க, குலக்கடவுள் நம்ம யாரும் சொல்ல மாட்டோம். குலதெய்வம், ஊர் தெய்வம், ஊர்காத்த தெய்வம், அப்படி தெய்வம்னு சொல்லுவோம். அப்ப ஏற்கனவே அவங்க வாழ்ந்தவங்க. அப்ப அந்த வாழ்ந்தவங்கன்னா குலதெய்வம்னா உங்கள் குலம் சார்ந்தவர்கள், அதாவது உங்க அம்மா வழியோ உங்க அப்பா வழியோ ஒரு ஐந்து தலைமுறை ஆறு தலைமுறைக்கு முன்னாடி வாழ்ந்த உங்க தாத்தாவா வரணும், இல்ல பாட்டியா வரணும். ஆண் தெய்வமா இருந்தா உங்க தாத்தா, பெண் தெய்வமா இருந்தா உங்க பாட்டி. அப்போ உங்களுடைய தாத்தா உங்களுடைய பாட்டி அப்படின்ற போது அந்த பாட்டிக்கும் அந்த தாத்தாவுக்கும் எத்தனை பேரன் பேத்திகள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரன் பேத்திகள் இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த குலதெய்வங்களுக்கு உண்டு. அப்ப நீங்க தனிப்பட்ட முறையில போய் நல்லா பணம் வச்சிருக்கவங்க நல்லா போயிட்டு நான் நிறைய விஷயம் பண்றேன், நான் என்னோட நன்கொடை பெருசா இருக்கும், நான் நிறைய அந்த இடங்களுக்கு நான் இடம் வாங்கி கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு பணம் வைத்திருக்கிறவர்கள் போவாங்க. சில ஏழையா இருப்பாங்க, அந்த குலதெய்வம் கூப்பிடுறவங்க ஏழையா இருப்பாங்க, அவங்களால முடிஞ்சதுதான் பண்ண முடியும். அப்போ இந்த குலதெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா இவங்களுக்கு அதிகமா கொடுப்பது இவங்களுக்கு குறைவா கொடுப்பது என்ற அந்த கான்செப்ட் இந்த குலதெய்வத்துல வரவே வராது. குலதெய்வத்துல வந்து வேண்டுதல் பரிகாரம் வைக்கக்கூடாது. முக்கியமாக குலதெய்வ வழிபாடுல நீங்கள் வெறும் ஆசீர்வாதங்கள் மட்டும்தான் வாங்க வேண்டும். இப்போ நம்ம போறோம், அந்த இடத்துக்கு போறோம், அது ஒரு மரமா இருக்கும், ஒரு கல்லா இருக்கும், ஒரு சின்ன சிலையா இருக்கும், இல்ல ஒரு காலி இடமா இருக்கும். இப்படிதான் பல குலதெய்வங்கள் இருக்கு. அவங்க போறோம் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும், ரொம்ப ரொம்ப யதார்த்தமா ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபாய் ப மதிப்பு மிக்க சில பொருட்கள் தான். சில இடத்துல புடவை வைப்பாங்க, இப்போ ஜாக்கெட், இது பிளவுஸ் வைப்பாங்க, வெல்லம் வைப்பாங்க, அரிசி வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நூத்தி ஐம்பது மதிப்பு தான் இருக்குமே. இப்போ நம்ம ஊருக்கு போறோம், இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு நம்ம ரிட்டர்ன் சென்னை போன்ற பெருநகர்களுக்கு வரோம் அப்படின்னா அந்த ஊர்ல இருந்து நம்ம வரும்போது என்ன கேட்போம்னா, நம்மளுடைய ஊர்ல இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய பாட்டி தாத்தாவுக்கு நீங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டோம்னா அவங்க என்ன கேட்பாங்க, ஒரு வடை வாங்கி கொடுத்துட்டு போங்க, இல்ல வந்து ஒரு கவுனி வெத்தலை வாங்கி கொடுத்துட்டு போங்க, இப்படின்னு ரொம்ப எளிமையாக கேட்டுதான் அவங்க கொடுப்பாங்களே தவிர எனக்கு ஒரு லட்சம் கொடுத்துட்டு போ, ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு போன்னு எந்த ஒரு தாத்தா பாட்டியும் அப்படி சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்போ இதுதான் இந்த குலதெய்வமும் வந்து நினைக்குது. நம்மளை பார்க்க வராங்க நம்ம பேரம்பேத்திகள்னா அவங்களால முடிந்தது எனக்கு தேவையான ஒரு நூறு நூத்தி ஐம்பதா மதிப்புள்ள ஏதாவது ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்த வச்சுட்டு அந்த குலதெய்வத்துக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தா மட்டும்தான் நமக்கு நடக்கும். ஏன்னா அவ்வளவு பேரன்கள் இருக்கும் போது நீ மட்டும் என்ன ஸ்பெஷல் பேரன்லாம் கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆசீர்வாதம் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போங்க, உனக்கு எனக்கு எப்போ என்ன தரணுன்றது உனக்கு தெரியும், என்னையும் என் குடும்பத்தையும் ஆசீர்வதி அப்படின்னு சொல்லி அந்த ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிட்டு வந்தா, அந்த வாழ்த்தை மட்டும் வாங்கிட்டு வந்தா போதும், அந்த குடும்பம் வந்து செழிப்பா இருக்கும். எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு கண்டிப்பாக வேண்டாதீங்க. ஆப்போசிட்டா கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப எளிமையை விரும்புவாங்க, அதாவது எல்லாரையும் ஒன்னா தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பேரை நல்லா இருக்கணும் ஒரு பேரை நல்லா இருக்க கூடாது அப்படின்னு அந்த குலதெய்வங்களுக்கான எண்ணம் கிடையாது. அதனால வந்து நீங்க வழிபாடு ஆசீர்வாதமாக இருக்கட்டுமே தவிர இவங்க வந்து பரிகாரங்களாக இல்ல வந்து பெரிய நன்கொடையாக இருப்பதை தவிர்த்து விட்டு ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வாங்க. அதே மாதிரி நிறைய பேர்கிட்ட நம்ம கேட்பேன், குலதெய்வ கோயிலுக்கு எப்ப போவீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு முறை போவேன்னு சொல்லுவாங்க. எப்போனா அந்த திருவிழா நேரத்துல போறேன்னு சொல்லுவாங்க. அந்த திருவிழா நேரம் என்பது அந்த குலம் சார்ந்த மக்கள் மொத்தம் ஒன்னா சேர்ந்து அவங்க எல்லாம் ஒரு சந்திப்பு நிகழ ஒரு சந்திப்பு தான் அந்த திருவிழா. அந்த சந்திப்பாங்க, எல்லாம் புது துணி வாங்கிப்பாங்க, சந்திப்பாங்க. சில இடத்துல வந்து அந்த கடா வெட்டு அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். சில இடத்துல வந்து மொத்தமா ஊரே பொங்கி அந்த குலதெய்வம் குலங்கள் பொங்கி சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் அந்த கோவில் திருவிழா. அந்த நேரத்துல குலதெய்வத்தை நம்ம கிட்ட கூட போக முடியாது, அவ்வளவு கூட்டம் இருக்கும். சோ அந்த நேரத்துல மட்டும் போயிட்டா நான் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்ததா அர்த்தமே கிடையாது. ஏன்னா உங்க தாத்தா பாட்டியை நீங்க பார்க்க போகணும் அப்படின்னா உங்களுக்கு நாள் கிழமெல்லாம் கிடையாது. நீங்க மாதத்துக்கு பக்கத்துல இருக்காங்கன்னா மாதம் ஒரு முறை போயிட்டு வரலாம். இல்ல ரொம்ப தூரமா இருக்குன்னா அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் வருடத்தில் மூன்று முறையாவது திருவிழா இல்லாத நேரத்தில் குலதெய்வ கோயிலுக்கு பாத்தீங்கன்னா வெறும் காலியா இருக்கும். குலதெய்வம் ஏதாவது திருவிழா இல்லாத நேரத்துல அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் காலியா தனியா உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் தான் அந்த தாத்தாவும் பாட்டியும் விரும்புவது என்னை பார்ப்பதற்கு யாராவது பேரனோ பேத்தியோ வரமாட்டார்களா என்று ஏங்கி தவிக்கக்கூடிய காலம் வந்து அந்த காலம் தான். அப்போ காலியாக இருக்கும் பொழுது நீங்க போய் உட்கார்ந்து அவங்க கூட பேசலாம். அவங்களுக்கு பிடித்தது வாங்கிட்டு போய் உட்கார்ந்து நீங்க பேசுனீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு கண்டிப்பாக நீங்க பேசுனா அதுக்கு பதில் கொடுப்பாங்க அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து உணர்ந்திருக்காங்க, நிறைய பேர் வந்து அதை கேட்டிருக்காங்க, என்னை முதற்கொண்டு அது நடந்திருக்கு. அப்போ அந்த நேரத்தில் நம்ம போய் வழிபடுவது, அந்த நேரத்தில் நம்ம போய் ஆசீர்வாதம் வாங்குவது என்பது மிக சிறப்பு. அப்போ திருவிழா என்பது சொந்தங்களை சந்திப்பதற்காக மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி குறைந்தபட்சம் ஆண்டுக்கு மூன்று தடவையாக போயிட்டு வரக்கூடிய ஒரு பழக்கத்தை மேற்கொண்டீங்கன்னா குலதெய்வம் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒரு ஒரு விசேஷம் நடக்குது, நம்ம என்ன பண்ணுவோம்னா இந்த கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி முக்கியமான நிகழ்வுகளுக்கு மட்டும்தான் குலதெய்வத்துக்கு போய் பத்திரிக்கை வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கு. கண்டிப்பா திருமணம்னா குலதெய்வத்துல போய் முதல் பத்திரிக்கை வச்சுட்டு தான் உறவுகளுக்கு வைப்பாங்க, இப்படி ஒரு வழக்கம் இருக்கு. ஆனா எல்லா விஷயத்துக்கும் குலதெய்வத்துக்கு நம்ம வந்து அணுக வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கணும்.
இப்போ சரி ரொம்ப தூரமா இருக்கு, என்னால வந்து அடிக்கடி எல்லா நிகழ்ச்சிக்கும் நான் போய் வைக்க முடியாது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வத்தோட படம் வந்து உங்க வீட்டுல பெருசா இருக்கணும்னு சொன்னா இல்லையா? அப்ப அந்த படம் பெருசா இருக்கும்போது அந்த படத்தை தான் முதல் வணங்கக்கூடிய படமாக இருக்கணும். உங்க பூஜை ரூம்ல பத்து படம் கூட இருக்கட்டும், ஆனா குலதெய்வ படம் பெருசா இருக்கணும். நீங்க வந்து பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு தீபார்த்தனை பண்ணுவோம் இல்லையா, அந்த பூஜை செய்யும் பொழுது முதல்ல எங்க இருக்கணும்? குலதெய்வ வழிபாடு கும்பிடுறவங்களுக்கு குலதெய்வத்துக்கு தான் முதல் வந்து நம்ம கற்பூரம் ஏற்ற வேண்டும். இதையும் மனதில் வச்சுக்கோங்க. குலதெய்வத்துக்கு ஏற்றுறதுக்கு அப்புறம் தான் நீங்க மற்ற பிற கடவுள்களுக்கு ஏற்றினால் மட்டும்தான் உங்களுக்கு அனைத்து விஷயமும் கேட்கும். நீங்க எல்லா கடவுளுக்கும் முடிச்சுட்டு இறுதியாக குலதெய்வத்து வழி ஒரு ஒரு தீபார்த்தனை பூஜை செய்யறீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு எந்த ஒரு பயனும் கொடுக்காது. ஏன்னா அவங்க உங்க பாட்டி அல்லது தாத்தா அவங்களுடைய ஒரு ஈடுபாடு இல்லாமல், அவங்களுடைய சம்பந்தம் இல்லாமல் நீங்க எந்த விஷயம் வீட்டுல பண்ணாலும் அது வந்து நமக்கு வந்து ரொம்ப பெரிய சக்சஸை கொடுக்கவே கொடுக்காது. அதே மாதிரி நீங்க ஒரு கோயில், நீங்க வெளியில போறீங்க, கோயில் குளமோ இல்ல வந்து வெளியில வந்து ஒரு டூர் போறீங்க, இல்ல வெளியில ஏதாவது ரொம்ப தூரமா போறீங்க அப்படின்னா குலதெய்வத்தோட அனுமதி வேணும் நமக்கு, அவங்களுடைய வழித்துணை வேணும் என்பதற்காக குலதெய்வத்தை வணங்கி விட்டு தான் நீங்க செல்ல வேண்டும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய படத்தை வச்சு நீங்க பண்ணிக்கலாம். அது இப்ப அந்த பூ போட்டு பாக்குறதெல்லாம் சொல்லுவாங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்னா இப்போ வந்து குங்குமம் திருநூறு வச்சு பாக்கெட்ல போட்டு குலுக்கி போட்டு எடுப்பாங்க. இதை எடுத்தா நல்லது, இதை எடுத்தா கெட்டது, அந்த மாதிரி நிறைய அந்த பூ போட்டு பாக்குற பழக்கம் இருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கு. இவங்க எல்லாம் குலதெய்வத்தின் முன்னாடி தான் அந்த பூ போட்டு பார்க்கணும். பாத்தீங்கன்னா அது சரின்னு சொன்னா அது செய்யலாம், இல்லைன்னா செய்ய வேண்டாம். அன்னைக்கு இப்ப நான் பயணம் பண்ணணும், திருப்பதியே போகணும் அப்படின்னாலும் குலதெய்வத்தோட அனுமதி வேண்டும். அப்போ ஏன் சொல்றேன் அப்படின்னா, எந்த கடவுளுக்கு உங்கள் கொடுக்க நினைத்தாலும், அது பெருமாளாக இருந்தாலும் அம்மனாக இருந்தாலும் ஆஹ் ஈசனாக இருந்தாலும் முருகனாக இருந்தாலும் விநாயக பெருமானாக இருந்தாலும் அவங்க கொடுக்கணும்னா குலதெய்வத்தின் வழிபாடு மூலமாக தான் கொடுக்க முடியும். யாருக்கு? குலதெய்வ வழிபாடை மேற்கொள்பவர்களுக்கு மட்டும்தான் நான் சொல்றேன். அப்போ இவங்க நினைத்தால் குலதெய்வம் வழியாக கூட, இப்போ குலதெய்வம் கட்டி இருக்கு, குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா நீங்க எத்தனை கோயில் குளங்கள் ஏறி போனாலும் உங்களுக்கு வந்து அந்த சக்தியோ அந்த ஆற்றலோ உங்க குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ஏன் அப்படின்னா இவங்க தான் உங்க இவங்களோட மகிழ்ச்சி இருந்தா, இவங்களுடைய சந்தோஷம் இருந்தா, இவங்களோட ஆனந்தம் ஆனந்தமாக அந்த குலதெய்வம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா விஷயமான அருளும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப குலதெய்வத்தை தொலைத்தவர்கள் வேற வந்து இஷ்ட தெய்வங்களை பின்பற்றிக்கலாம். ஆனா குலதெய்வத்துக்கு இப்போ ஈடுபாடு இருக்கிறவங்க, அது தெரிந்தவர்கள், நீங்க வந்து தொடர்ந்து வருடத்துக்கு குறைந்தபட்சம் மூன்று முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதை பக்கத்திலேயே இருக்காங்கன்னா தினமும் கூட போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாக்கிட்டோம்னா மிக சிறப்பான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் குலதெய்வத்துக்கு எந்த நாள் அப்படின்னா, இப்ப ஆண் குலதெய்வமாக இருந்தால் ஆண் குலதெய்வமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து அமாவாசை நேரம், அமாவாசை இருக்கு இல்லையா, அப்ப வந்து நீங்க உங்களுடைய பூஜையை சிறப்பா பண்ண முடியும். அதாவது நீங்க கோயிலுக்கு போயும் சரி, இல்ல வந்து நீங்க வந்து உங்களுடைய வீட்டுல கூட ஆண் தெய்வங்களுக்குன்னா அமாவாசை அன்று நீங்க பூஜை செய்தால் மிக சிறப்பான ஒரு உங்களுக்கு ஒரு ஆற்றல் வைப்ரேஷன் கிடைக்கும். இதே பெண் தெய்வமாக இருந்தால் பௌர்ணமி நேரத்தில் நீங்க வந்து பூஜை செய்தீங்களா உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கும். ஆசீர்வாதம் வாங்குவதுதான் மிக மிக முக்கியம். பரிகாரத்தை விட ஆசீர்வாதம் வாங்கும் போது நமக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும், நம்ம குடும்பம் மொத்தமும் செழிக்கும். இன்னைக்கு வரக்கூடிய தலை தலைமுறை, இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கும் அடுத்த தலைமுறையாரும் சரி, குலதெய்வம் என்றால் என்னன்னு தெரியல, அதோட சிறப்பு தெரியவே இல்லை. அது நினைத்தால் எதையும் மாற்றக்கூடிய வல்லமை கொண்டது. அதனால் இப்பொழுது வந்து உங்க குழந்தைகளுக்கு குலதெய்வ படத்தை காமித்து அதோட பெயரை சொல்லி ஊரை சொல்லி சொல்லி நீங்கள் வந்து ஒரு ஒரு பிராக்டிஸை கொண்டு வந்தீங்கன்னா, அவங்க எக்ஸாம் போறாங்க, இல்ல அவங்க நல்ல விஷயம் போறாங்க, ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்னா குலதெய்வத்தோட போட்டோவை கும்பிட்டுட்டு போ அப்படின்னு அவங்கள நம்ம காமிச்சிட்டே இருக்கிறோம். அவங்க பாட்டியை காமிச்சிட்டு இருக்கோம், கொள்ளு பாட்டியை அவங்க கொள்ளு தாத்தாவை காமிச்சிட்டே இருக்கோம். அப்படி காமிக்க காமிக்க என்ன ஆகும்னா அவங்களுடைய அந்த ஆ- அந்த ஆன்மாவோட அருள் வந்து நமக்கு முழுவதும் கிடைக்கும் என்பதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால குலதெய்வ வழிபாடு என்பது மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட வழிபாடு. அதற்கு அப்புறம் தான் மற்ற கடவுள்கள் எல்லாமே நம்ம வணங்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிட்டோம்னா குடும்பம் செழிப்பாகவே இருக்கும். நன்றி, மகிழ்ச்சி.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam handicraft.
Website sitharyugam handicrafts dot com.